பாக்கியாவோட பிரச்சனையே இனியா தான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோபி போய் இனியாவை தன் கூட வந்துருமா, நான் உன்னை பாத்துக்கிறேன், உன்னை அப்பா நல்லா பாத்துக்கிறேன், உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, நீ அந்த வீட்டுல வந்து எப்பயும் போல ஃப்ரீயா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்லி பாக்குறாரு. இனியா வந்து இல்ல டாடி நான் அம்மா கூட இருக்கிறேன், அதுதான் எனக்கு சேஃப் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னம்மா என்ன சொல்ற, ஏ இப்படிலாம் சொல்லாதம்மா, நான் இருக்கேன் அப்பா இருக்கேன் அப்படின்லாம் எவ்வளவோ ட்ரை பண்ணி பாக்குறாரு. பட் எல்லாரும் சேர்ந்து தயவு செஞ்சு நீ வெளியே போயிரு, இதுக்கப்புறம் நீ இங்க இருந்த அப்படின்னா அது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை வெளியே அனுப்புறாங்க. என்ன இருந்தாலும் அவரோட மனசுல இனியாக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த எப்படியாவது அவர் பிடிக்கலாம் அப்படின்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அது நடக்க மாட்டேங்குது. சரி, அப்படியே வீட்டை விட்டு வெளியே போய் நடந்த விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லி ராதிகா கிட்ட புலம்புறாரு. ராதிகா வந்து திட்டி விட்டுறாங்க, உங்களுக்கு வந்து அந்த வீடு தான் முக்கியம், அந்த வீடு தான், அந்த வீடு தான், எப்போ பார்த்தாலும் உங்க மைண்ட்ல அந்த வீடு தான் இருக்குதுன்னா நீங்க எதுக்கு இந்த வீட்டுல இருக்கிறீங்க, அந்த வீட்டுல இருந்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்களும் பதிலுக்கு சண்டை போடுறாங்க. என்னம்மா நீ இப்படி பேசுறா, ஏதோ நாலு வார்த்தை ஆறுதலா பேசுவ அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட வந்து சொன்னேன் அப்படின்னா நீ என்ன எடுத்தறிஞ்சு பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு ஆறுதல் தேவை அப்படின்னு சொல்லி நீங்க என்கிட்ட வந்து பேசுறீங்க, எனக்கு ஆறுதல் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்ட போய் பேச அப்படின்ற மாதிரி இவங்க லாஜிக்கா பேசுறாங்க. அந்த இடத்துல கோபியால எதுவுமே பேச முடியல. சரி, இனியா பிரச்சனை இப்பதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது அடுத்து பாத்தீங்கன்னா புதுசா இனியாவுக்கு ஒரு பிரச்சனை வருது. என்ன அப்படின்னா, இங்க பப்ல நடந்த விஷயம் காலேஜுக்கு தெரிஞ்சு காலேஜ் ஏற்கனவே 2 ஸ்டூடெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அடுத்து இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க கூட ஏற்கனவே 2 பசங்க போனாங்களே, அவங்கள வந்து காலேஜ்ல இருந்து தூக்கிட்டாங்க. இப்போ இந்த பெண்களை மட்டும் நிப்பாட்டி வச்சிருக்காங்க. பிரின்சிபால் நான் பார்க்கணும், அவங்கள வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க 4 பேரும் போய் நிக்கிறாங்க. நல்லா திட்டு திட்டு திட்டுறாங்க. உங்களுக்குலாம் அறிவு இருக்கா அறிவு இல்லையா, உங்க ஏஜ் என்ன, பப்புக்கு ஒரு வயசாயுது, உங்க வீட்டுல சொல்லிட்டு தான் போனீங்களா, உங்க வீட்டுல இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணாங்களா, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்க மனசுல நீங்க செய்யறது உங்களுக்காக சரின்னு படுதா அப்படின்ற மாதிரி இவங்களும் 4 வார்த்தை கேட்கறாங்க. எவ்வளவு கெஞ்சி பாக்குறாங்க, மேம் அது இல்ல மேம், மேம் அப்படி இல்ல மேம், மேம் இப்படி இல்ல மேம், நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத ஒரு வார்த்தை கேளுங்க மேம் அப்படின்னு எவ்வளவோ சொல்றதுக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா எதையுமே அந்த மேம்க்கு வந்து காது கொடுத்து கேட்கிற மாதிரி இல்ல. நீங்க பண்ணது சுத்த தப்பு, கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம், நீங்க இந்த விஷயத்த பண்ணிருக்கே கூடாது, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, உங்க பேரண்ட்ஸ் நீங்க இங்க வந்தா மட்டும்தான் டிசி அவங்க கையில கொடுப்பேன், இல்லைன்னா டிசி கூட கிடையாது, ஒழுங்கு மரியாதை வெளியே ஓடிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இனியாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னடா அது இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, அடுத்த ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லி இனியா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாக்கியாவை காட்டுறாங்க. பாக்கியா இப்பயும் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. நான் தப்பு பண்ணிட்டேன், ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதுல இருந்து நான் வீட்டுல வந்து சரியா டைம் ஸ்பெண்ட் பண்ணல, இனியா கிட்ட நான் சரியா பேசல, இதுவும் ஒரு ரீசனா கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம பாக்கியா. அதற்கு தாத்தா அண்ட் பாட்டி இருந்துகிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்மா உன் சக்திக்கு என்ன முடியுமோ அந்த விஷயங்கள் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு பெண்ணா நீ நிறைய விஷயங்கள் பண்ணிருக்க, நீ சாதிச்சிருக்க, நீ பண்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயம், ஆனா இதை நீ சீரியஸா எடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதுல முழுக்க தப்பு யார் மேல இருக்குன்னா இனியா மேல தான் இருக்குது. ஆனா அந்த வயசு கோளாறுல அந்த விஷயங்கள்லாம் அவங்க பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க பின்னாட்கள்ல வருத்தப்படுத்துவாங்கன்னு வையேன். ஆனா அதற்காக நீ வந்து இப்படியெல்லாம் நினைக்காத, நீ பண்ண விஷயங்கள் எல்லாமே நல்ல விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் பாக்கியாவால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பாட்டி தாத்தா இதுக்கப்புறம் நாங்க இனியாவை பாத்துக்கிறோம், இனியா என்ன பண்றா, என்ன சாப்பிடுறா, அவ என்ன நடந்துக்கிறா, அவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம், இனிமே இனியா எங்க பொறுப்பு, நீ பயப்படாம போய் உன்னோட வேலை பாருமா, இனி இனியா பத்தின யோசனைகள் உனக்கு இருக்கவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி பாக்கியாவுக்கு ஆறுதல் சொல்றாங்க. பாக்கியாவும் கொஞ்சம் திருப்தி ஆகுறாங்க. ஆனா முழுசும் கன்வின்ஸ் ஆகல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட.
சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்கும் அப்படின்றதுல 4 மணிக்கு போற வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.